சர்வதேச பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் எக்ஸ் வலைதளத்தில் பெண்களின் பாதுகாப்பு இன்றும் கேள்விக்குரியதாகவே இருக்கிறது. பெண் விடுதலை பேசும் தமிழ்நாட்டில் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் நாள்தோறும் நிகழ்வதாக வரும் செய்திகள் துயரம் அளிக்கிறது. பெண்கள் மீதான வன்முறைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதை தடுக்க நீதித்துறையின் துணையோடு ஆட்சியாளர்கள் இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்பான புகார்களுக்கு அரசு தனி இணையதளத்தை உருவாக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு யோசனை தெரிவித்திருக்கிறது. இதற்கு மதிப்பளித்து தமிழக அரசு தனி இணையதளத்தை உருவாக்கி பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் ஒழிப்பு சர்வதேச தினத்தில் வலியுறுத்துகிறேன் என்று பதிவு செய்தார். அதன் பிறகு மதியம் வாக்கில் திமுக துணை பொதுச் செயலாளரும் எம்பியுமான kanimozhi தன்னுடைய பங்கிற்கு ஒரு பதிவை போடுகிறார். அதில் குறிப்பிட்டிருப்பதாவது, பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத சமூகத்தால் ஒருபோதும் விடுதலை அடைய முடியாது. ஆண்களுக்கு நிகராய் சமூக அடுக்கின் அத்தனை படிநிலைகளையும் தனது அறிவால் உழைப்பால் கட்டியமைத்தவர்கள் பெண்கள். ஆனால் வீடு தொடங்கி வீதி வரை சமூகத்தின் எல்லா தளங்களிலும் பெண்கள் மீதான வன்முறை தொடர்ந்து அதிகரித்த வண்ணமே உள்ளது. பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு தினமான இன்று பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகளை தடுப்போம் என்றும் அவர்களுக்கு எதிரான வன்முறைகளை அனுமதிக்க மாட்டோம் என்றும் உறுதியேற்போம் என்று போட, அதை படித்தவர்கள் என்ன இந்த அம்மா எதிர்க்கட்சி தலைவர் போல் ஆலோசனையும் வருத்தமும் தெரிவிக்கிறார். உங்கள் கட்சி மாநிலத்தை ஆள்கிறது, நீங்களோ ஒரு பாராளுமன்ற தொகுதியின் உறுப்பினர். அப்படி இருக்கும் பொழுது ஏன் இப்படி பதிவிட வேண்டும் என உடன்பிறப்புகளே கேள்வி எழுப்பினர். இந்த நிலையில் அதற்கு அடுத்த நாள் அமைச்சர் geethajeevan மூன்று பக்க அறிக்கையை வெளியிடுகிறார். அதில் பெண்கள் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் தங்களுடைய பணிகளை மேற்கொள்வதற்கான சூழல் தமிழ்நாட்டில் நிலவுவதால் தான் தமிழ்நாட்டில் பெண்கள் மிக அதிக அளவில் கல்வி கற்கிறவர்களாகவும் வேலைக்கு செல்பவர்களாகவும் சுயமானவர்களாகவும் இருக்கின்றனர். பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீதான எத்தகைய வன்முறையையும் இந்த அரசு சகித்துக் கொள்ளாது. மிகுந்த கண்காணிப்புடன் உறுதியான நடவடிக்கைகளை எப்போதும் எடுத்து வருகிறது. அதனால்தான் இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கும் மாநிலங்களில் தமிழ்நாடு முன்னிலையில் இருக்கிறது என்று கனிமொழிக்கு பதிலடி தந்தார். தூத்துக்குடிதான் தனக்கு இருக்கும் ஒரே கோட்டை என்று kanimozhi அங்கு அரசியல் செய்து வரும் வேளையில் கடந்த வாரம் உதயநிதி கட்சி மற்றும் அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்க அங்கு சென்றார். ஆனால் உதயநிதி வந்து பங்கேற்ற எந்த நிகழ்வுகளிலும் kanimozhi பங்கேற்கவில்லை. கனிமொழிக்கு மரியாதை நிமித்தமாக அழைப்பே கொடுக்கவில்லை. அதனால் அந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்காமல் kanimozhi புறக்கணித்தார் என்று அறிவாலய வட்டாரங்களில் பேசப்பட்டது.
அந்த நிகழ்ச்சிகளில் kanimozhi ஆதரவாளராக கருதப்படும் அமைச்சர் geethajeevan பங்கேற்றது பலரது புருவத்தை உயர்த்திய நிலையில் தற்போது கனிமொழிக்கு பதிலடி தரும் வகையில் geethajeevan அறிக்கை வெளியிட்டிருப்பது kanimozhi தரப்பை எரிச்சலின் உச்சிக்கு செல்ல வைத்திருக்கிறது. தனது ஆதரவாளரை வைத்து தனக்கு எதிராகவே கொம்பு சீவப்பட்டதை kanimozhi ஒருபோதும் விரும்ப மாட்டார். நிச்சயம் இது உதயநிதியின் வேலைதான் என்று அவருக்கு தெரியும். இதற்கு பதிலடியை kanimozhi விரைவில் தருவார் என்று அரசியல் விமர்சகர்களும் கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.